Hi friends, welcome to Annams Recipes. இன்றைக்கி என்ன செய்யலான்னு பார்ப்போம்.
இன்றைக்கி தனி மிளகாப்பொடி எப்படி அரைக்கலான்னு பார்ப்போம். இதுக்கு தேவையானது ரெண்டே ரெண்டு தான். அதாவது காரமான மிளகா ஒரு கால் கிலோ, காரம் இல்லாத மிளகா ஒரு கால் கிலோ. இந்த மிளகாய்க்கு பேர் வந்து பேடகே. இது வந்து கர்நாடகாவில் கிடைக்கக்கூடியது. இது வந்து கலர் தான் கொடுக்கும், காரமே இருக்காது. இந்த மிளகா கிடைக்கலன்னா நீங்கள் காஷ்மீரி சில்லி வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மிளகா எல்லாம் கொஞ்சம் தூசி இருக்க மாதிரி இருக்குது. இதுவும் அப்படி தான் இருந்தது. நான் ஜஸ்ட்டு ஒரே தண்ணியில் போட்டு ரொம்ப ஊரெல்லாம் வைக்கலை. ஊற வச்சா வந்து ரொம்ப ஊறி போயிடும். அப்படியே போட்டு அலசி எடுத்து இப்போ இந்த வடி தண்ணி வடியுது இல்லையா, இந்த பிளேட்டில் நான் வந்து அப்படி விரித்து விட்ருக்கேன். இது கொஞ்சம் தண்ணி ஆறுனதும் மாடியில் கொண்டே நல்ல வெயிலில் காய வச்சிடணும். அதே மாதிரி இந்த மிளகாயும் பண்ணிட்டு வெயிலில் காய வச்சுட்டு நம்ம வந்து மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கலாம். இது வந்து தூசி இல்லைன்னா நீங்கள் வந்து கழுவ வேண்டாம். அப்படியே ஒரு கிளாத்தில் கூட போட்டு தொடச்சிட்டு நல்ல வெயிலில் காய வச்சுட்டு அரைச்சிக்கலாம். அரைச்சி இதை வந்து ஒன் இயர் வரைக்கும் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சுக்கலாம். இதை வந்து அரைச்ச பிறகு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். பியூலா கணேசன்கிறவங்க தனி மிளகாப்பொடி எப்படி அரைக்கிறதுன்னு கேட்டிருக்காங்க. இப்போ அரைச்சி காமிச்சிருக்கேன், பார்த்துக்கோங்க. தனி மிளகாப்பொடி அரைச்சிட்டோம். பாருங்கள் எவ்வளோ ரெட்டாக இருக்குது, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. இதை வந்து நம்ம ஊறுகாயெல்லாம் போடுறோம் இல்லையா, அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை தனி மிளகாப்பொடி ஏதாவது டிஷ்ஷஸ்க்கு வேணும்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து அப்படியே ஒரு வருஷத்துக்கு நல்லாயிருக்கும். நிறைய அரைச்சிங்கன்னா அப்படியே வேணுங்கிறத மாத்திரம் வெளியில் வச்சுட்டு மற்றதெல்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. நம்ம போட்டது இந்த மிளகாக்கி மிளகா பொடிக்கு இந்த காஷ்மீர் சில்லி மிளகா இல்லாட்டா பே பேடகேன்னு சொல்லி கர்நாடகா மிளகா. இது வந்து காரமாக இருக்கும் இல்லையா இந்த மிளகா. இது ரெண்டும் சேர்க்கறதுனால காரமும் பேலன்ஸ் ஆயிரும், கலரும் கிடைக்கும். இந்த மிளகா பொடியை எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.